வெளிநாட்டிலிருந்து தங்கம் கடத்தியதாக நடிகை கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அயன் படத்துக்கே டஃப் கொடுக்கும் வகையில் நடந்த இந்த சம்பவம் குறித்து விரிவாக பார்க்கலாம். விக்ரம் பிரபு கதாநாயகனாக நடித்த வாகா படம் மூலம் தமிழில் அறிமுகமானவர் கன்னட நடிகை ranya rao. இவர் தெலுங்கு, கன்னடம் உள்ளிட்ட சில படங்களில் நடித்துள்ளார். இந்நிலையில் dubai இலிருந்து பெங்களூருவுக்கு விமானத்தில் வந்த அவர் தனது உடலில் அதிகப்படியான நகையை அணிந்து வந்துள்ளார். இதனால் சந்தேகமடைந்த வருவாய் நுண்ணறிவு பிரிவு அதிகாரிகள் அவரை விசாரித்துள்ளனர். பின்னர் விமான நிலையத்தில் அவரது உடைமைகளை அதிகாரிகள் சோதனை செய்தனர். அப்போது உடைமைக்கு நடுவே தங்கக்கட்டிகள் இருப்பது தெரியவந்தது. அதோடு அவர் வெளிநாட்டிலிருந்து இந்தியா வரும்போது அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிகமாக தங்க நகை, தங்க பிஸ்கட் எடுத்து வந்ததும் தெரியவந்தது. அதையடுத்து அவரிடமிருந்த சுமார் 14 கிலோ மதிப்பிலான தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டது. கடந்த 15 நாட்களில் மட்டும் ranya rao 4 முறை dubai சென்று வந்ததாகவும் அவரது நடத்தையில் சந்தேகம் ஏற்பட்டே இந்த சோதனை நடந்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதற்கு முன்பு அவர் dubai இலிருந்து பெங்களூருவுக்கு வந்து இறங்கியதும் தன்னை கர்நாடக டிஜிபியின் மகள் என்று கூறி போலீசாரை காவலுக்கு வர கூறியிருக்கிறார். இந்த நிலையில் இந்த வழக்கு குறித்து ரன்யா ராவின் அப்பாவான கர்நாடக டிஜிபி ராமச்சந்திரா ராவ் கூறுகையில், ரன்யா ராவின் திருமணத்திற்கு பின்பு அவருக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றும் அவர் கணவர் என்ன செய்கிறார் என்பது கூட தங்களுக்கு தெரியாது என்றும் கூறியுள்ளார். தற்போது ranya rao குறித்து கிடைத்துள்ள தகவல் அதிர்ச்சியாகவும் ஏமாற்றமாகவும் உள்ளது என்றும் அவர் தவறு செய்திருப்பது உறுதியானால் சட்டம் தன் கடமையை செய்யும் என்றும் கூறியிருக்கிறார். இதனிடையே 14 கிலோ தங்கம் கடத்திய வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கும் ranya rao பொருளாதார குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். அங்கே அவரை 14 நாட்கள் நீதிமன்ற காவலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தற்போது இந்த கடத்தலில் இவர் மட்டும் சம்பந்தப்பட்டிருக்கிறாரா அல்லது இவருக்கு பின்னால் பெரிய நெட்வொர்க் இருக்கிறதா என்ற கோணத்தில் விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது.